நீங்கள் ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பு இடைவெளியில் தனியாக ஒதுங்கி அமர்ந்து ஆங்கில புத்தகங்கள் படித்துக் கொண்டிருப்பதை எம்ஜிஆர் நோட்டமிட்டுக் கொண்டிருப்பார். உங்கள் அறிவுத்திறனை எடை போட்டுக் கொண்டிருப்பார். அதே படத்தில் நாகேஷுக்கு ஜோடியாக நடித்த மாதவியுடன் அவ்வப்போது ஆங்கிலத்தில் உரையாடுவது உங்கள் வழக்கம். மாதவி சிங்கப்பூரை சேர்ந்த நடிகை. ஆங்கில அறிவும் அவருக்கு அதிகம். ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் கதை கேப்டன் பிளட்டி என்ற ஆங்கில படத்தின் கதை போல் இருப்பதாக மாதவி கூற, இருக்கலாம், ஆனால் நமது படப்பிடிப்பில் இதனை பேசுவது தவறு, இதனால் இங்கு பணி செய்பவர்களின் திறமையை நாம் குறைத்து மதிப்பீடு செய்வது போல ஆகிவிடும் என்று நீங்கள் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தீர்கள். இந்த விவரம் எம்ஜிஆரின் காதுக்கு சென்றது. படப்பிடிப்புக்கு கடலில் தனியே படகில் வந்த உங்கள் துணிச்சலும் படப்பிடிப்புக்கு ஒத்துழைப்பதும் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும் குணமும் அறிவு திறனும் பிடித்துவிட தங்களை மேலும் சில படங்களுக்கு கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்ய எண்ணினார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருடன் சரோஜாதேவி பல படங்களில் நடித்து விட்டதால் ரசிகர்கள் அவரது ஜோடியாக ஒரு புதிய முகத்தை பார்க்க விரும்பினர். ரசிகர்களின் நாடி துடிப்பை எம்ஜிஆரும் அறிந்திருந்தார். எனவே உங்களை தனது படங்களில் கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்ய விரும்பினார். தனது அடுத்தடுத்த படங்களில் ஒப்பந்தம் செய்வது பற்றி எம்ஜிஆர் கேட்டபோது பதில் கூற சந்தியா தயங்கினார். காரணம், உங்கள் தாய் சந்தியாவோ சிவாஜி கணேசனின் நண்பர். உங்களின் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்கு தலைமை வகித்து தங்கச் சிலை என்கிற பட்டத்தை சிவாஜி கணேசன் தங்களுக்கு வழங்கியிருந்தார். உங்கள் தாயாருக்கு சிவாஜி கணேசன் தனது படங்களில் தொடர்ந்து வாய்ப்பு வழங்கி கொண்டிருந்தார். எம்ஜிஆர் தனது படங்களில் மீண்டும் மீண்டும் கதாநாயகியாக உங்களை ஒப்பந்தம் செய்தால் தனக்கு கிடைத்து வரும் வாய்ப்புகள் பறிபோகுமோ என்கிற அச்சம் உங்கள் தாயார் சந்தியாவுக்கு இருந்திருக்க வேண்டும். இந்த காரணங்கள் நினைவில் நிழலாடியதால் தனது படங்களில் உங்களை ஒப்பந்தம் செய்வது பற்றி எம்ஜிஆர் கேட்டபோது சந்தியா தயக்கத்துடன் ஒப்புக்கொண்டார். சென்னையில் வெந்நீராடை படம் ஓடிக்கொண்டிருந்த அதே சமயம் எம்ஜிஆரின் எங்கள் வீட்டு பிள்ளை படம் வெள்ளி விழாவை நோக்கி சக்கை போடு போட்டுக் கொண்டிருந்தது. ஆயிரத்தில் ஒருவன் நூறு நாட்கள் ஓடியது என்றாலும் எங்க வீட்டு பிள்ளை வெள்ளி விழா கொண்டாடியதால் இரண்டு படங்களையும் ஒப்பிட்டு சரோஜாதேவி தான் எம்ஜிஆருக்கு பொருத்தமான நாயகி என்று ஒரு பேச்சு அடிபட்டது. அதுவும் இல்லாமல் எம்ஜிஆர் பட வாய்ப்பு யாருக்கு என்பதில் உங்களுக்கும் சரோஜாதேவிக்கும் பிணக்கு என்றெல்லாம் கூட கூறப்பட்டது. நீங்கள் அதனை அடியோடு மறுத்தீர்கள். ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு பிறகு பந்துலு தான் தயாரித்த நாடோடி படத்தில் எம்ஜிஆருடன் சரோஜாதேவியை இணைய வைத்தார். நீங்கள் எம்ஜிஆருடன் தேவர் பிலிம்ஸின் கன்னித்தாய் படத்தில் நடித்தீர்கள். ஆக உங்கள் இருவருக்கும் இடையே எம்ஜிஆர் படங்களில் நடிப்பதற்கு ஒருவித போட்டியே நிலவ தொடங்கியது. எம்ஜிஆருடன் நீங்கள் நடித்த இரண்டாவது படம் கன்னித்தாய் வெற்றிகரமாக ஓடியது. அதே சமயம் சரோஜாதேவி எம்ஜிஆருடன் நடித்த நாடோடி அந்த அளவுக்கு ஓடவில்லை. இதனால் எம்ஜிஆருக்கு நீங்களே பொருத்தமான நாயகி என்கிற பேச்சு எழத் தொடங்கியது.
அப்போது தமிழ் ரசிகர்களின் கனவு கன்னியாக விளங்கிய நீங்களும் கன்னடத்து பைங்கிளி சரோஜா தேவியும் ஒரே சமயத்தில் எம்ஜிஆரின் படங்களில் நடித்துக் கொண்டிருந்தீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரியில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த அன்பே வாவும் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முகராசியும் வெளியாகின. இரண்டுமே வெற்றி பெற்றன. அதன்பின் எம்ஜிஆர் படங்களான சந்திரோதயம், தனிப்பிறவி இரண்டிலும் தாங்களே கதாநாயகி. தொடர் வெற்றிகளால் எம்ஜிஆரும் நீங்களும் தான் பொருத்தமான ஜோடி என்கிற நிலை தோன்றியது. இதேபோல் ஜெமினி கணேசன், சாவித்ரி, சிவாஜி கணேசன், பத்மினி என்று ஜோடிகளை வெற்றியடைய செய்தனர் தமிழ் ரசிகர்கள். தமிழக திரையுலகில் தன்னிகரற்ற தாரகையாக ரசிகர்களின் உள்ளங்களில் நிறைந்திருந்தீர்கள். அந்த சமயத்தில் எம்ஜிஆர் படங்களில் அதிகம் நடித்துக் கொண்டிருந்த தங்களை ஏவிஎம் நிறுவனம் தனது புதிய படம் ஒன்றில் ஒப்பந்தம் செய்தது. பெரிய நிறுவனத்தின் படத்தில் நாயகியாக தன் மகள் நடிக்கப் போவதில் உங்கள் தாய் சந்தியா பெருமைப்பட்டார். ஆனால் அந்த படத்தின் இயக்குனருக்கும் தங்களுக்கும் எழுந்த ஒரு பிரச்சனையால் கடைசி வரை அவர் படத்தில் இனி நடிக்கப் போவதில்லை என்று நீங்கள் சபதம் செய்யும் அளவுக்கு நிலைமை போனது. உங்களை பொறுத்தவரை உங்கள் வைராக்கியத்துக்கு விடப்பட்ட சோதனையாகவே அதை நினைத்தீர்கள். பொதுவாக அவமானம் ஏற்படும் சமயங்களில் பெண்கள் கண்ணீர் விட்டு மனதினுள் குமுறுவார்கள். தாங்களோ சபதமே போட்டு பிரச்சனைக்குரிய நபர் யாராக இருந்தாலும் அவருக்கு பாடம் புகட்டாமல் விட்டதில்லை. சிறு வயதில் பள்ளி தோழியின் பிறந்த நாள் விழாவில் சொல்லடிப்பட்டு அம்மாவின் மடியில் ஆறுதல் தேடிய போது மனதுக்குள் மூன்று வைராக்கியம் ஏற்றதாக பிறகு சொல்லி இருக்கிறீர்கள். யாருக்கு கூழை கும்பிடு போட மாட்டேன், யாரும் என்னை கேவலப்படுத்த இடம் தரமாட்டேன், யாருக்கும் பயந்து தன் தன்மானத்தை விட்டு தரமாட்டேன். இவையே அந்த மூன்று சபதங்கள். ஆனால் அந்த சபதத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் ஒரு பெருத்த சவால் வந்தது. எம்ஜிஆருடன் கதாநாயகியாக பல வெற்றி படங்களை தந்து கொண்டிருந்த நேரம் ஏவிஎம் நிறுவனம் புதிய படம் ஒன்றில் தங்களை ஒப்பந்தம் செய்ய அணுகியது. படத்தில் நீங்கள் கதாநாயகி என்று மட்டும்தான் தங்களிடம் முதலில் கூறப்பட்டது. படத்தின் இயக்குனர் அப்போது பெரிய ஜாம்பவான் இல்லை என்றாலும் அதற்குரிய தகுதிகள் அவருக்கு துளிர் விட்டு கொண்டிருந்தன. அவர் நல்லவர்தான், திறமையானவர்தான், பின்னாளில் பல சாதனையாளர்களை அறிமுகப்படுத்தியவர்தான். ஆனால் தனது படைப்பாற்றலுக்கு மட்டுமே அந்த இயக்குனர் முக்கியத்துவம் கொடுப்பவர். கலைஞர்களின் உணர்வுகள் அவருக்கு இரண்டாம் பட்சம்தான் என்று சிலர் குற்றச்சாட்டு கூறுவதுண்டு. தனது மகள் பெரிய நிறுவனத்தின் கதாநாயகி என்னும் அழைப்பில் கதையை கேட்காமல் சம்மதித்து விட்டார் உங்கள் தாய் சந்தியா. தாங்களும் அந்த இயக்குநரின் திறமையை பற்றி அறிந்திருந்ததால் கொடுக்கப்பட்ட பணியை சீரிய முறையில் செய்து வந்தீர்கள். இருப்பினும் மனதில் சிறு நெருடல். எம்ஜிஆர் படங்களில் ஆட்டம் பாட்டம், கண்ணீர், காதல், கிண்டல், கேலி என்று நவரசங்களை கொட்டி தீர்த்த நிலையில் படம் மேஜராக இருந்தாலும் நீங்கள் மைனர் முக்கியத்துவத்துடன் மட்டுமே நடத்தப்படுவதாக உணர்ந்தீர்கள். ஆனால் இது குறித்து இயக்குநரிடம் ஒன்றும் கேட்கவில்லை. அவரும் இதுதான் கதை என்று உங்களிடம் சொல்லவில்லை. மொத்தத்தில் எம்ஜிஆர் படங்களில் உங்களுக்கு இருந்த முக்கியத்துவம் இந்த படத்தில் இல்லாத ஒரு நிலை. இதனால் உங்கள் இமேஜ் பாதிக்கப்படுமோ என்கிற அச்சம் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ என்று இயக்குனர் சொன்னபடி சோக கீதம் பாடி நடிக்கத்தான் செய்தீர்கள்.
திடீரென்று ஒரு நாள் தற்கொலை காட்சியில் நடிக்க தயாராகுங்கள் என்று உங்களிடம் கூறப்பட்டது. திடுக்கிட்டு போனீர்கள். என்ன சொல்கிறீர்கள்? இதுவரை பெரிதாக காட்சிகள் ஒன்றும் எனக்கு தரப்படவில்லையே, அதற்குள் கதாநாயகி தற்கொலை செய்து கொள்கிறாளா என்று அயர்ந்து போய் கேட்டீர்கள். கதைப்படி நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். Story line is director's prerogative என்று உங்களுக்கு கூறப்பட தங்களின் தன்மானத்திற்கு அந்த இயக்குநரால் ஒரு சவால் விடப்பட்டதாகவே நினைத்தீர்கள். உங்கள் கண்களில் உணர்வுகள் உறைந்து போயின. வறண்ட புன்முறுவலுடன் இயக்குநரை நோக்கி ஆங்கிலத்தில் பதில் தந்தீர்கள். Oh, is that so? Well, go ahead and kill me soon. So when I am dead, there won't be any needed for you in future to come to me offering roles. Thank you என்றபடி தங்கள் காரை நோக்கி நடந்து போனீர்கள். ஒப்புக்கொண்டபடி அந்த தற்கொலை காட்சியில் நடித்தும் தந்தீர்கள். அதன் பின் அந்த இயக்குனரின் படங்களில் நீங்கள் நடிக்கவே இல்லை. உங்கள் தன்மானத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவும் இல்லை. அதே சமயம் அந்த இயக்குனர் உங்களை அவமானப்படுத்தி விட்டதாக நீங்கள் ஒருபோதும் பத்திரிகைகளுக்கு பரபரப்பு பேட்டி தரவில்லை. தமிழ் திரையுலகின் நம்பர் ஒன் நாயகியாக கொடிகட்டி பறந்த நீங்கள் பேட்டி கொடுத்தால் அது தமிழகம் எங்கும் எதிரொலிக்கும் என்றாலும் யாரையும் குறைகூறாத உங்கள் பண்பினால் கண்ணியம் காத்தீர்கள். ஆனால் இந்த கசப்பான அனுபவத்துக்கு பின் உங்கள் வைராக்கியம் இன்னும் உறுதிப்பட்டது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கான கதாபாத்திரத்துக்கும் மரியாதை கொடுக்காவிட்டால் அந்த பட வாய்ப்புகளை ஏற்கப் போவதில்லை என்று சபதம் செய்தீர்கள். இதே படத்தில் உங்களுக்கு அண்ணனாக நடித்த நாகேஷுக்கும் ஒரு வருத்தமான அனுபவம் ஏற்பட்டது. கல்யாண சாப்பாடு போடவா பாட்டின் போது அவரது வாய் அசைப்பு சற்று மிகைப்பட்டு இருப்பதாக நினைத்த தயாரிப்பு தரப்பினர் அவரை அழைத்து கடிந்து கொண்டனர். மீண்டும் அக்காட்சியில் நடித்துக் கொடுக்கும்படி கூற நாகேஷ் வருத்தத்துடன் செட்டில் அமர்ந்திருந்தார். நடந்ததை அறிந்த நீங்கள் அவருக்கு ஆறுதல் சொன்னீர்கள். எனக்கும் இப்படம் ஏமாற்றம் தான் நாகேஷ், ஆனால் தொழில் சுத்தம் வேண்டும். அவர்களது எதிர்ப்புகளை முடித்து தந்துவிட்டு நாம் விலகிவிட வேண்டும். பிரச்சனை செய்து போராடுவதால் நம் பெயர் கெட்டுப்போகும் என்று அவரை மீண்டும் நடித்து தரும்படி கூறினீர்கள். பின்னர் ஒரு சமயம் தமிழக முதல்வராக இருந்த தங்களிடம் அந்த இயக்குனர் அப்பாயின்மெண்ட் கேட்டபோது it is chief minister prerogative to give appointment என்று சொல்லாமல் அவரை சந்திக்க அனுமதி தந்து உரிய மரியாதை அளித்து நன்றாகவே அவரிடம் பேசி அனுப்பி உங்கள் பெருந்தன்மையை நிரூபித்தீர்கள். ஆனால் கூடிய மட்டும் அந்த படம் குறித்த நினைவுகளை உங்கள் மனதிலிருந்தே நீக்கிவிட்டதாக உங்களுக்கு நெருக்கமானவர்கள் பிறகு உங்கள் மூலம் அறிந்து கொண்டார்கள். இது போன்ற ஒரு கசப்பான அனுபவத்திலிருந்து நீங்கள் மீள்வதற்குள் உங்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்திய அந்த செய்தி வந்தடைந்தது. தங்களை மட்டுமல்ல, தமிழகத்தையே நிலைகுலைய வைத்தது. திரையுலகை தடுமாறவும் வைத்தது அந்த செய்தி. அது என்ன என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.